இதுவரைக்கும் அவங்க நினச்ச விஷயத்த எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நினச்சா இம்மல அது நடக்காமல் போகாதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு இவங்களுடைய மாற்றங்களும் இவங்களோட நடவடிக்கையும் மாறப்போகுது. இப்போ இவங்களை யோகக்காரங்கன்னு கூட சொல்லலாம். இவங்க ஆசைப்பட்ட எந்த விஷயம் இது வரைக்கும் கிடைக்காம இருந்ததோ அந்த விஷயம் அனைத்துமே கிடைக்க போகுது. எது வரைக்கும் அவங்க ஒரு வீடு, ஒரு வாசல், இது மாதிரி வீட்டுக்குள்ளே போகணும், இந்த வீடை வாங்கணும்னு நினச்சா இது வரைக்கும் நடக்கலையே அப்படின்னு நினச்சா இப்போ நடக்க போகுது. இதே மாதிரி காரு, பைக்கு, இதே மாதிரி ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்துக்குமே இவங்க அடைய போகிறாங்க. இந்த யோகக்காரங்க இப்போ இவங்கள தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு மாற்றங்கள் அமைய போகுது. நிறைய மாற்றங்களை இவங்களே இவங்க அனுபவத்தில் பார்க்கலாம். அந்த அளவுக்கு இவங்க உழைப்புலையும் சரி, முன்னேற்றத்திலையும் சரி நிறைய மாற்றங்கள் மாறப்போகுது. இது வரைக்கும் இவங்க எவ்வளோ துன்பத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சிருக்கலாம். இம்மல அதை அனுபவிக்க வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு இவங்களுக்கு மாற்றங்கள் அமைய போகுது. இன்னும் ஒரு இருபது நாளில் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை பார்த்தா அந்த அளவுக்கு கிடைக்கும். காரணம், இவங்க இது வரைக்கும் எந்த அளவுக்கு பாடுபட்டாங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே கை கொடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்போதுமே ஒரு விஷயத்தை இவங்க நினச்சிட்டாங்கன்னா அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. ஒரு விஷயத்தை அடையணும்னு நினச்சா இவங்க அடையாமல் விட மாட்டாங்க. அந்த நிலை உள்ளவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படி உள்ளவங்க கிட்ட தான் பழகுவாங்க. இவங்களுடைய பழக்கமும் அப்படி தான் இருக்கும். நாகரிகமாக தான் பேசணும், நாகரிகமாக தான் இருக்கணும், பண்போடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்தும். அந்த அளவுக்கு அவனை தன்னை அறியாமையே சில விஷயத்த வார்த்தையை விட்டுருவாங்கன்னு சில பேர் விடுவாங்க. ஆனால் இந்த ராசிக்காரங்க அந்த வார்த்தையெல்லாம் அந்த ஈஸியில் விட வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு இவங்களுடைய பேச்சு திறமும் மற்றவங்களை கவர் பண்ணி பேசி இழுக்கிற தன்மையும் இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்து மற்றவங்களையும் கூட சேர்ந்தவங்க எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கல, அதுக்காண்டி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு மனசை வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்கன்னா இந்த ராசிக்காரங்க இருக்கவே மாட்டாங்க. அதுக்கு என்ன விஷயம் செஞ்சால் இந்த விஷயத்தை அடைய முடியுமோ அந்த அளவுக்கு மனசில் முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வெற்றியை அடைஞ்சே தீருவாங்க. இதே மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கல, அந்த விஷயம் கிடைக்கல அப்படின்னு போட்டு மனசை குழப்பிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. உடம்பு சரியில்லைன்னா எப்படி ஹாஸ்பிட்டலில் போய் இது பண்ணி மாத்திரை மருந்து சாப்பிட்டா சரியாகுமோ அதே மாதிரி இவங்க மனசை இவங்களே சரிப்படுத்திக்கிடுவாங்க. ஏன்னா இவங்க அத்தனை பேருக்கும் இவங்களே அட்வைஸ் பண்ணக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரங்க யார்கிட்டையுமே அனாவசியமாக பேசணும்னு கூட விரும்ப மாட்டாங்க.
மகிழ்ச்சியான தருணங்களை இவங்க கூட இருந்தால் போதும். அப்படி சந்தோஷமாக ஒரு ஹாப்பியாக ஒரு ஊர் டூரு இதெல்லாம் போகிறோம்னா இவங்களை கூப்பிட்டு போகலாம். அந்த ராசிக்காரங்களை இவங்களை கூப்பிட்டு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு போனவங்களுக்கும் சரி, அவங்க கூட போய் பயணம் பண்ணவங்களுக்கும் சரி, சில மாற்றங்கள் மாறும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க பயங்கரமாக யோகக்காரங்க. இவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுருப்பாங்க. வீடையும் ரொம்ப நீட்னஸாக வச்சுருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. வீட்டில் ஹஸ்பண்டு ஒய்ஃபாக வாழ்கிறாங்கன்னா வீட்டில் விட்டு கொடுக்குற தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விட்டு கொடுத்து அந்த குடும்பத்தை சமன் நிலையில் வச்சு அந்த குடும்பத்தை நிலைநிறுத்தணும் விருப்பப்படக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று சில பேர் பேசுவாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு அந்த எண்ணம் துளி கூட கிடையாது. வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு விரும்பக்கூடிய ராசினா இவங்களுக்கு பொருந்தும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட எப்படி பேசினா அந்த விஷயத்த காரியத்தை பண்ணணும் அப்படின்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். காரியத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பழக மாட்டாங்க. யார்கிட்டையும் நட்பு வட்டங்களை நல்லா விரிவாக்கமாக வச்சுருப்பாங்க. சந்தோஷமாக எல்லார்ட்டையும் பழகுவாங்க. மகிழ்ச்சியான தருணங்களை ஒவ்வொரு நாளும் கொண்டு போவாங்க. இவங்க கிட்ட பழகுற அப்பா அம்மா குழந்தைகள், அக்கா குழந்தைகள், அண்ணன் குழந்தைகள் இப்படிலாம் இருக்கவங்க கிட்டையும் சரி, இப்போ ஆணோ பெண்ணோ இந்த ராசிக்காரங்க அன்பை தான் கொடுப்பாங்க, அன்பாக தான் பேசுவாங்க. யாருக்கும் எந்த விஷயத்தையும் தீங்கு கூட மனதார நினைக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க கிட்ட கஷ்டப்படுத்திட்டோம்னா அவ்வளோதான், இவங்க சும்மா விட மாட்டாங்க. இவங்களுடைய குணம் அந்த அளவுக்கு கோவப்படுற லெவலுக்கு கொண்டு போயிடும். ஏன்னா இவங்க கோவப்படுற இடத்துல மட்டும் ரொம்ப பேசினோம்னா அடிச்சு போடுவாங்க. இந்த கோவக்காரங்க இவங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. ஆனால் இந்த ராசிக்காரங்க ஆனால் அந்த ராசிக்காரங்க தேவையில்லாமல் யாரையும் அவ்வளோ சீக்கிரத்தில் கை நீட்டி பழகிறதும் இவங்ககிட்ட கிடையாது. நேர்மையும் அவங்களோட வலிமையும் தான் அவங்கள ஒவ்வொரு இடத்துக்கும் கொண்டு போய் அந்த இடத்த அடைஞ்சிருப்பாங்க. இவங்க எவ்வளவோ கஷ்டத்தில் வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க எந்த விஷயத்துக்கும் சரி, யாருக்கிட்டேயும் சரி, எக்காரணத்தை கொண்டாலும் சரி நிற்கவும் மாட்டாங்க, அதை விரும்பவும் மாட்டாங்க. மனதார வாழணும், மனசார நம்ம வாழ்த்தணும் அப்படின்னு விரும்பக்கூடிய உங்கள் ராசி தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா மற்றவங்களையும் சரி, தன்னை சார்ந்தவங்களுக்கும் சரி, முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க. பொது சே இவங்க இவங்க அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த விஷயத்துலையும் சரி அவங்களுக்கு எந்த உதவினாலும் இறங்கி செஞ்சு கொடுப்பாங்க. டாக்டர்ஸாக இருந்தாங்கன்னா ஒரு பேஷண்ட் வராங்கன்னா அந்த பேஷண்ட்டை ரொம்ப பண்பாகவும் அன்பாக பேசுவாங்க இந்த ராசிக்காரங்க. பேஷண்ட்டு அப்படி வந்து ரூபா கொடுக்கலனாலும் பரவாயில்லம்மா, உங்கள் உடம்ப நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி இப்போ இந்த டாக்டர்ஸ்லாம் சில டாக்டர் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க ரா டாக்டர்ஸ் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட நீங்கள் அந்த ராசிக்காரங்கிட்ட பேசி பார்த்தீங்கன்னா தெரியும், பண்பும் அன்பும் இவங்களுக்கு பொருந்தும். சில ராசிக்காரங்கள்ட்ட மட்டும்தான் சில குணங்கள் அமைஞ்சிருக்கும். அந்த ராசிக்காரங்களில் யோகக்காரங்க தான் இவங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் இப்போ நிறைய விஷயத்தில் கிடைக்க போகுது.
சரி, எனக்கு கிடைக்கலையே, ரொம்ப மனசு வந்து கவலையாக இருக்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா விநாயகர் வழிபாடு நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அதுவும் நீங்கள் அரச மர விநாயகரை போய் தரிசனம் செய்யலாம். அந்த விநாயகரை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு நினச்ச காரியம் கைகூடணும்னா மனதார போய் விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் ஒரு இடத்துக்கு போய் கேட்டிங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சிரும். இது வரைக்கும் கிடைக்காம இருந்த ஒரு விஷயமும் இதுக்கு இன்னும் இருபது நாளில் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் ராசி இந்த ராசிக்காரங்கன்னு சொன்னாலே போதும், உங்களுக்கு ஒரு தனி மரியாதை கொடுப்பாங்க. உங்களுடைய குணமும் அந்த அளவுக்கு இருக்கும். உங்கள் குணத்துக்கு இந்த ராசிக்காரங்க தான் இருப்பாங்கன்னு சில பேர் கணிச்சிட முடியாது. ஏன்னா உங்களுடைய திறமையே வித்தியாசமாக இருக்கும். மற்றவங்க மாதிரி வாழணும்னு நீங்கள் விரும்ப மாட்டீங்க. மனதார மட்டும்தான் வாழ்த்தணும், மனதார தான் இருக்கணும். யார் மனசையும் டக்குன்னு வார்த்தையில் அள்ளி வீச மாட்டாங்க. எந்த வார்த்தையை சொன்னாலும் சரி, அதில் எத்தனை விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சு தான் வார்த்தைகளை விடுவாங்க. இவங்க அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களை பெற்ற தாய் தந்தைகளும் இந்த இந்த ராசிக்காரங்க மேலே ரொம்ப அன்பாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய குணமும் அந்த அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி ராசிக்காரங்க அமையிறது ரொம்ப அபூர்வம். இவங்களுக்கு மணமகள் அமைஞ்சிருந்தாலோ மணமகள் அமைஞ்சிருந்தாங்களோ அவங்க யோகக்காரங்க தான். இவங்க கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது வரைக்கும் நடந்த அனைத்துமே முடிஞ்சு இவங்களுக்கு நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடக்க போது. வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தாலும் இப்போ வாழ்க்கையில் நிறைய மாற்றம் மாற்றங்கள் இவங்களுக்கு இருக்குது. கிடைக்கக்கூடிய பணங்கள் எதுவுமே வந்து சேமிப்பே இல்லை அப்படின்னா இம்மல உங்களுக்கு சேமிப்பு அதிகமாக வந்து இருக்க போது. அப்போ ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கழிஞ்சு போகிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க உங்கள் நண்பர்கள் இருந்தாங்கன்னா இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.